வணக்கம் நேயர்களே, நாம் இந்த முறை குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போறோம். நான் எப்பயும் சொல்ற மாதிரி தான், இது பொதுவான பலன்கள் தான். அந்த பொதுவான பலன்களே 60-70% தான் சரியா இருக்கும். மற்றபடி அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய தசாபுக்திகளை பார்த்து துல்லியமாக கணிக்கப்படுகின்ற பலன் தான் சரியா இருக்கும். இப்ப நான் குரு, ராகு, கேது, சனி இவங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு பலன்களை சொல்ல போறேன். நான் ஜோதிடத்துல மாணவனா இருந்தாலும் நான் ஏற்கனவே கொடுத்த சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரதா நிறைய பேர் எனக்கு சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில நான் இப்ப குரு பெயர்ச்சியை பலன்களை சொல்ல போறேன். குருவானவர் இந்த நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், அதாவது மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மாலை சரியாக மணி 5:19க்கு கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில பிரவேசம் பண்றார். இந்த குரு பெயர்ச்சி சில பேருக்கு நல்லா இருக்கும், சில பேருக்கு நல்லா இருக்காது. இருந்தாலும் நம்ம எல்லோருமே, அதாவது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பரிகாரம் பண்ண வேண்டிய ராசின்னு சொல்லுவாங்க. அப்படி மட்டும் இல்லாம நம்ம எல்லாருமே 12 ராசிக்காரர்களுமே அன்னைக்கு முடிஞ்ச போது பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சு நம்ம பேர்ல அத்தனை பூஜைகள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி ஏழைகளுக்கு உதவி செய்யறதும் எப்பொழுதுமே நல்லது. இப்போ வாங்க நாம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் கொண்ட மேஷராசிக்காரர்களே, இந்த குரு பகவான் பயிற்சியானது உங்களுக்கு 1ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடமான தன குடும்ப பாகிஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்று, உகந்த இடமானது இந்த இடம். அதனால நீண்ட காலமா உங்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் இப்போ வசூலாகும். அது மாதிரி குடும்பத்துல பண வருவாயும் அதிகரிக்கும். அது மாதிரி அதே சமயத்துல இளம் பெண்களால நமக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுல வரலாம். நாம இந்த குரு பயிற்சியில குருவை மட்டும் பார்க்காம சனியினுடைய நிலையை பார்த்தோம்னா சனி 11ஆம் இடத்துல இருக்காரு, லாபஸ்தானத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு புதிய வியாபாரம் செய்யறது அதெல்லாம் நல்லது உங்களுக்கு. அது மாதிரி உங்களுக்கு எதிராக இருந்தவங்க கூட இந்த தடவை ஃப்ரெண்ட்ஷிப்பா மாறிடுவாங்க. அது மராமரத்து வேலைகள்லாம் கூட நீங்க பண்ணலாம். வீடு பழுது பார்க்குற வேலையெல்லாம் கூட நீங்க பண்ணலாம். அது மாதிரி ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு, கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு. இதனால உங்களுக்கு வந்துன்னா நீங்க ஃப்ரெண்ட்ஸை புது நம்பர்ல நண்பர்கள்லாம் அவங்கள நம்பி எந்த வேலையும் செய்ய வேணாம். அதே மாதிரி பொருளாதார நெருக்கடி இருந்ததுன்னா நீங்க ரொம்ப அதாவது சிக்கலான இடத்துல போய் மாட்டிக்காம அதை உங்களை பார்த்துக்கணும். அது மாதிரி வாகனம் வண்டியில் போகும்போது நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். அது பசங்க வந்து செய்கிறது சரியா தப்பான்ற மனக்கிலேசம் நமக்கு உருவாகும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நீங்கள் பாகம் பிரிவினை ஆகி சொத்து கிடச்சிருக்கும், வேற வகையாக சொத்து கிடச்சிருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ அர்ஜென்ட்டு அவசர ஆபத்துக்கு உதவ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கடன் வாங்கி புதிய வீடெல்லாம் கட்டுவாங்க. இப்படி இருக்கும். உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஒரு வகையில் இருக்கும். அதாவது ஒரு வகையில் இது மாதிரி புது புது காரியங்கள் செய்யறதுனால பண தட்டுப்பாடு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து பொதுவாகவே தினமும் விநாயகரை வணங்கிட்டு அதே மாதிரி சூரியனை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரும்பாலும் நல்ல பலனாகவே இருக்கும். நன்றி. கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசீர்ஷம் 1, 2 ஆகிய பாதங்களை கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த தடவை குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஜென்மத்துக்கு வருது. அதாவது 12ல விரயஸ்தானத்திலிருந்து 1ஆம் வீட்டுக்கு வருது. அது வந்து என்னன்னா கொஞ்சம் கடினமான காலம்தான். என்னன்னா சில பேர் வந்து முன்னாடி எப்பயோ தப்பு பண்ணியிருப்பீங்க, அதுக்கு வந்து இப்ப ஆஃபீஸ்லயும் சரி வீட்லயும் சரி இல்லை வெளியிலையும் சரி அது வந்து இப்போ வந்து அவங்க பழி தீர்க்கிற நேரமா அமையக்கூடும். உங்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. ஏன்னா நம்ம சொன்ன பார்த்தீங்களா, குரு சொன்ன பார்த்தீங்களா, அதே ஒரு பொசிஷன் தான் சனி இருக்கு. சனி 10ஆம் இடத்துல இருந்தாலே ஒரு பதவிக்கு வந்து தேவையில்லாங்க சிக்கலை அவர் உருவாக்குவார். அதனால நம்ம வந்து அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், அவருடைய உடல்நிலையை நம்ம பார்த்துக்கணும். சில பேர் வந்து தீர்த்த யாத்திரை போறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டா நம்ம நல்லது. ஏன்னா நம்ம தேவையில்லாம அலைய வேண்டியிருக்கும். அந்த அலைச்சல் வந்து இப்படி மாத்திக்கலாம். அது கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வரும், பழைய வம்பு வழக்குகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும். இது தவிர்க்கிறதுக்கு நம்ம தீர்த்த யாத்திரை போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு. அது உங்களுக்கு நல்ல இடம். அதனால உங்களுக்கு என்னன்னா திடீர் அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும். பழைய சொத்து வந்து நீங்க வந்து அதிகமாக ரேட் வச்சிருப்பீங்க. இது மாதிரி வந்து நமக்கு வந்து சொந்தக்காரங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நடக்கும். சில பேருக்கு வந்து என்னன்னா ஸ்கின் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க பாத்துங்க. அதே மாதிரி பழைய கடன்கள்லாம் வந்து நீங்க இந்த காலத்துல அடைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. அது மாதிரி பொருளாதாரத்துலையும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அபிவிருத்தி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா கேது பகவான் பார்த்தோம்னா நம்ம அஞ்சில் இருக்காரு. அதனால என்ன பண்ணுவோம், நம்ம பழைய அதான் நான் சொன்னேன் இப்பயே, பழைய பொருள்லாம், பழைய வாகனம், பழைய பொருள் அதெல்லாம் விற்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அவர் ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரி நம்ம அப்பா அம்மாவுடைய உடல்நிலையை நம்ம பார்த்துக்கணும். அது வந்து நல்லது. அப்புறம் சில பேருக்கு வந்து வீட்டில் விசேஷம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துருக்கும். அது தடை பண்றது மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்க விநாயகர் வழிபட்டு அந்த தடைகளை நீக்கிக்கலாம். அதே மாதிரி வந்து சில பேர் கல்வியில தடை ஏற்படும். அதையும் நம்ம வந்து கவனிச்சு நம்ம முன்னேற்றத்தை பண்ணணும். வண்டியில போகும்போது ஜாக்கிரதையா போயிட்டு வரணும். இதுதான் மெயினா. அப்புறம் பார்த்தோம்னா நம்ம வந்து டெய்லி கோயிலுக்கு போகிறத விட உடல் ஊனமுற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிருகசீரஷம் 3, 4 திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்களை கொண்ட மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு தற்பொழுது குருவானவர் 11ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கு செல்கிறார். இது உங்களுக்கு உகந்த இடமல்ல. இருப்பினும் நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாகும். அதுபோல் உடலில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று இருந்தவர்களுக்கு இது உகந்த காலமாகும். மேலும் உத்தியோகத்தில் நாம் மேலதிகாரிகளிடம் பார்த்து நடக்க வேண்டிய காலமாகும். அடுத்தது நாம் சனியை வைத்து பார்க்கும்போது நமக்கு தேவையில்லாத நம்பிக்கை மோசடிகள், வழக்குகள் இவைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல பெற்றோர்களின் உடல்நிலையும் நாம் பார்த்துட்டு வந்தோம்னா அவங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மேம்படுறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இப்போ இருக்கும். அதே மாதிரி சில பேர் புதிய வீடுகளாக கூட கட்டுவாங்க. அதே மாதிரி வண்டியில போகும்போது எல்லாருக்கும் சொல்றதுதான், ட்ரெயின், ரயில் பயணம், பஸ் பயணம்லாம் போகும்போது கூட உங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா ராகு பகவான், அதுவும் கேது பகவான், இது ரெண்டும் பார்த்தோம்னா இதுக்கு சரியான இடத்துல அவங்க ரெண்டு பேரும் இல்லை. அதாவது 4 கிரகமுமே மெயினான கிரகங்கள் சரியான இடத்துல இல்லை. இருந்தாலும் ஒரு சில சிற்சில நன்மைகளையும் அவங்க தராம போறவங்க இல்லை. ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றும் வீட்டில் சண்டை நடக்கிறது, வேலையில சண்டை பிரச்சனை வருது, அது மாதிரி பசங்க பிரச்சனை வருது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இருந்தாலும் தெய்வ அனுகிரகத்தோட நீங்க எல்லாத்தையும் சிறப்பாகவே நடத்தி முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள்லாம் கூட உங்க வீட்டில் நடக்கும். எனவே நீங்க தைரியமா கவலைப்படாம இருங்க. அஷ்டமி வழிபாடு செய்யறது, அதாவது காலபைரவருக்கு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆஞ்சநேய சுவாமியும் வணங்கிட்டு வரலாம். புனர்பூசம் 4, பூசம், ஆயில்யம் ஆகிய பாதங்களையுடைய கடகராசி நேயர்களே, இப்பொழுது குருவானவர் அதாவது 10லிருந்து 11ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். இது மிக மிக நல்ல ஸ்தானமாகும். இதன் மூலம் உங்களுக்கு இத்தனை நாட்கள் நீங்கள் பட்டு வந்த கவலைகள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைகிறது. குறிப்பாக மகான்கள், ஆச்சாரியர்கள், குருமார்கள் உங்களுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிரம்ப கிடைக்கும். இருந்தாலும் சில பேருக்கு இந்த சளி தொல்லை, கால் கைகால் குடைச்சல், தலைவலி, நீர்வாதம் போன்ற பிரச்சனைகள் இருந்துதான் இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் எட்டுல இருக்கிறதுனால நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலன்றதை மறந்துடக்கூடாது. அதாவது என்னன்னா, சண்டை தேவையில்லாம சண்டைகள் வருது, பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால நம்ம குரு ரொம்ப உடம்ப குளுமையாகாமலும் ரொம்ப சூடாகாமலும் பார்த்துக்கணும். அதாவது சண்டைகளால சூடாகாமலும் உடல்நிலையும் பாதிக்கப்படாமலும் பார்த்துக்கணும். அதே மாதிரி ராகு பகவான் இருக்கிற இடமும் நமக்கு வந்து ஓரளவு சிறப்பாக இருக்கு. கேது பகவான் இருக்கிறதும் ஓரளவு சிறப்பாக இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நம்ம என்னன்னா நம்ம தேவையில்லாத வம்பு வழக்கில் தடுத்துக்கிட்டு நல்லபடியாக பார்த்துட்டு போனாலே நம்ம வாழ்க்கைகள் வந்து சிறப்பாக அமையும்ன்றதை சொல்லிக்கிறேன். குறிப்பாக நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம அமாவாசை பௌர்ணமி திதிகளில் அம்மன் வழிபாடு செய்யறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பசுக்களுக்கு காக்காய்களுக்கு சோறு போடுறது, அன்னவை சாப்பாடு வைக்கிறது, இது வந்து ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களுடைய சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு இதுவரை 9இலிருந்து வந்த குரு பகவான் 10ற்கு பெயர்ச்சியாகிறார். இது சிறப்பான இடம் அல்ல. இருந்தாலும் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டினை சரியாக செய்து வந்தால் உங்களுக்கு நல்லதொரு நிலைமை ஏற்படும். அதுபோல தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளக்கூடாது. பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய விஷயங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. அதாவது பதவிகள் இடமாற்றம், பதவி போகிறது, அந்த இந்த நிலைமையில் வருவதனால நம்ம பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை செஞ்சிடலாம். அதாவது இடமாற்றம், சீட்டு மாறி உட்கார்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட செஞ்சு சாமர்த்தியம் பண்ணி நம்ம அந்த தொழிலுக்கு, அதாவது டிபார்ட்மெண்ட் மாறுறது, அந்த மாதிரி கூட மாறி நீங்க தொழிலிருந்து விடுபட்டுக்கலாம். அது மாதிரி பார்த்தோம்னா சனி பகவான் ஏழில் இருக்கிறதும் சிறப்பான இடம் கிடையாது. அதுபோல ராகு பகவான் இருப்பதும் சிறப்பான இடம் கிடையாது. கேது பகவான் இருப்பதும் சிறப்பான இடம் இல்லை. எனவே நீங்கள் சிம்மராசிக்காரர்களான நீங்கள் மிக மிக ஜாக்கிரதையாக உங்களுடைய ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டும். வார்த்தைகளை நிதானமாக பயன்படுத்த வேண்டும். தேவையற்ற சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும். குலதெய்வத்தை தினந்தோறும் மனதார வழிபட்டு வர வேண்டும். பெரியவர்களை, முன்னோர்களை வழிபட்டு வர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நீங்கள் பெரும்பாலும் நல்ல பலன்களை அடையலாம். அதுபோல் தினமும் சூரிய வழிபாடு செய்வது, பைரவர் வழிபாடு செய்வது, விநாயகர் வழிபாடு செய்வது, இது போன்ற இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, இவர்களை செய்து வருவதன் மூலம் நீங்கள் நற்பலன்களை அடைய முடியும். உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் சித்திரை 1, 2 ஆகிய பாதங்களையுடைய கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு தற்பொழுது குருவானவர் 8லிருந்து 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். இது மிக மிக சிறப்பான இடமாகும். இதனால் உங்களுக்கு சகல காரியங்களிலும் வெற்றிகள், வாய்ப்புகள் நேரும். பூர்வ புண்ணியம் வந்து சேரும். நீங்கள் விளையாட்டு காலத்து துறையில் இருப்பவர்கள், மற்ற துறைகளில் இருப்பவர்கள் சிறப்பான சாதனைகளை படைப்பார்கள். உடன்பிறந்தவருடன் ஒற்றுமையும் ஏற்படும். இது குருவனுடைய பலன்கள். அதே நேரம் குருவானவர் இருப்பது போல சனி பகவானும் உங்களுக்கு 6இல் இருக்கிறார். ராகு பகவான் 7இலும் கேது பகவான் 1இலும் இருக்கிறார். ராகு கேது ஆகியோருடைய நிலை சரியில்லை. அதே சமயம் சனியானவர் உங்களுக்கு சமத்துவமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். எனவே உங்களுக்கும் நான் சொல்வது ஒன்றுதான், குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு செய்து வாருங்கள். இது செய்வதன் மூலம் நீங்கள் நல்ல சிறப்பான பலன்களை அடைய முடியும். அதுபோல் நாம் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்துக் கொள்வதற்கான வேலைகளையும் செய்யலாம். பூர்வ புண்ணியம் முழுமையாக கிடைக்கப்பெறக்கூடிய காலமாக இருப்பதால் அதனை முழுமையாக பயன்படுத்தி நாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான திட்டமிடல்களை நீங்கள் செய்து வர வேண்டும். இது மிக மிக நல்ல பலன்களை தரும். அதுபோல் விஷ ஜந்துக்கள் இருக்கிற இடத்தில் நாம் அதிகமாக புழங்காமல் இருப்பது நல்லது. ஏனால் விஷ ஜந்துக்களுடைய தொல்லை ஏற்பட வாய்ப்பு அதிகம் உண்டு. அதுபோல் நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் கேட்டு வந்தாலோ இல்லை படித்து வந்தாலோ நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். சித்திரை 3, 4, சுவாதி, விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடைய துளாராசி நேயர்களே, உங்களுக்கு குருவானவர் 7இலிருந்து 8க்கு பயிற்சியாகிறார். இதுவரை இருந்த சிறப்பான ஸ்தானத்தை விட்டு அவர் சற்று தொல்லை தரக்கூடிய ஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். இதனால் தேவையில்லாத சங்கடங்கள், குடும்பத்தில் குறிப்பாக பிரச்சனைகள் ஏற்பட்டார சன்னியாசமும் போயிடலாம் போலடா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களை அவர் வழங்குவார். ஆதலால் நீங்கள் உங்களுக்கு பிடித்த குரு வழிபாடு, அதாவது உங்கள் அவர்களுடைய ஆசிரியராக இருக்கலாம், ஆசானாக இருக்கலாம், குருமார்களாக இருக்கலாம், அதாவது சித்தர்களாக இருக்கலாம். இத்தகைய சித்தருடைய வழிபாடு நீங்கள் செய்து வருவது உங்களுக்கு சாலச் சிறந்தது. அதனால் உங்கள் தேவையற்ற சச்சரவுகளையும் தொல்லைகளையும் நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். பணவரியம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. இருந்தாலும் அவற்றையெல்லாம் நல்ல விஷயங்களுக்கு, புண்ணியம் தரக்கூடிய விஷயங்களுக்கு நாம் மடைமாற்றிக் கொள்ளலாம். அதே போல் சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை சரியில்லை. கேது பகவான் இருக்கக்கூடிய நிலையும் அந்த அளவிற்கு பலன் தரக்கூடிய அளவு இல்லை. எனவே இந்த கிரகங்களை பொறுத்தவரையும் நாம் நம்முடைய வேலையை சரியாக செய்வதன் மூலமும் தேவையற்ற கொம்பு வழக்குகளை தவிர்ப்பதன் மூலமும் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம். எனவே நீங்கள் பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை இல்லை, நீங்கள் பொதுவாகவே மாலை நேரங்களில் சரபேஸ்வரர் வழிபாடு, விக்னேஸ்வரா தேவி வழிபாடு செய்து வருவதன் மூலம் உங்கள் நல்ல பலனை நீங்கள் அதிகரித்துக் கொண்டு சிறப்பாக வாழலாம். விசாகம் 4, அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்களுடைய விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு குருவானவர் 6லிருந்து 7ற்கு இடம்பெறுகிறார். இது மிகுந்த நல்ல இடமாகும். இதன் மூலம் நீங்கள் புதிய வியாபாரங்களை தொடங்குவீர்கள். கனரக வாகனங்களை ஓட்டுவதற்கு ஆர்வம் கொள்வீர்கள். அதுபோல் தேவையற்ற சச்சரவுகளை தவிர்த்து சமயோசிதமாக நடந்து கொள்வீர்கள். திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு தற்சமயம் திருமணம் கைகூடி வருகின்ற அற்புதமான பலன்களை தரக்கூடிய நேரமாக உள்ளது. அதுபோல் பொருளாதார முன்னேற்றம், பெற்றோர் நல முன்னேற்றம், புதிய அசையும் சொத்து அசையா சொத்து வாங்குவது ஆகியவைகள் நடைபெறும். அதே சமயம் சனி பகவான் 4 இருப்பது, அர்த்தாஷ்டம சனியாக இருப்பது நல்லதல்ல. எனவே நாம் செய்கின்ற வேலைகளை சரியாக செய்ய வேண்டும், முறையாக செய்ய வேண்டும். அதாவது தேவையில்லாமல் பணம் கூடுதலாக செலவாகும். இப்போ 100 ரூபா வாங்குறத 110 ரூபா 120 ரூபா கொடுத்து வாங்குவோம், பரவாயில்ல. அது மாதிரி நம்ம கொஞ்சம் கூட விரயத்தை கொஞ்சம் கூட வேணும்னா கஷ்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கணும். அதே மாதிரி உடம்புல வந்து நீங்க ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். உடல்நிலையில சர்க்கரையை வந்து நிச்சயமா காட்டணும். அதே மாதிரி தேவையில்லாம இரவு நேரங்களில் கண் விழிச்சிருக்கிறது, இரவு நேரம் பயணம் பண்றது, போயிட்டு வர்றதெல்லாம் வந்து நாம தவிர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ராகு பகவான் இருக்கிற இடம் சரியில்லை. ஆனா கேது பகவான் உங்களுக்கு 11ல இருந்து 6 தராரு. அவர் வந்து உங்களுக்கு சாமஸ்தானத்தை ஏற்படுத்தி கொடுத்துப்பாரு. இருந்தாலும் நம்ம உடல்நிலை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்லது. அது ஏகாதசி விரதம் முடிஞ்சவங்க இருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல. இந்த நரசிம்மர் வழிபாடை நீங்க பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உடைய தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு குருவானவர் இதுவரை இருந்த உகந்த இடமான 5லிருந்து ருண ரோக சத்துஸ்தானமாகிய 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்கள் உடல் நலனை பாதிப்பதற்கும் கடன்படுவதற்கும் அதுபோல தேவையற்ற கொம்பு வழக்குகளில் ஈடுபடுவதற்கும் உகந்த நேரமாக அவர் மாற்றி விடுவார். எனவே நாம் நம்முடைய வார்த்தைகளிலும் செயல்பாடுகளிலும் கவனமாக இருப்பது நல்லது. தேவையற்ற பொருள்களை வாங்காதீர்கள். அனாவசியம், அதாவது ஆடம்பர செலவு தவிர்த்து விடுங்கள். அவசிய செலவை நிறுத்தாதீர்கள். அவசிய செலவும் செய்ய வேண்டும், ஆடம்பர செலவை நிறுத்த வேண்டும். இது உங்களுக்கு மிகுந்த நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை செய்யும், அது சந்தேகம் இல்லை. ஆனாலும் இதுல வந்து சனி ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போதும் ஒரு பலன் செய்வார். இவர் என்ன பண்ணுவார்னா, மூணுல இருக்கிறதுனால தேவையில்லாம அதாவது சண்டையில இழுத்து வந்து விடுவார் பக்கத்துல இருக்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூட. அதை வந்து நம்ம தவிர்த்தாலே நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் போகும். ஆனால் அதுல பொருளாதாரத்தை வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார், அது சந்தேகமே வேணாம் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்யறது மூலியம் சனி பகவானுடைய திருப்திப்படுத்தி, காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது மூலியம் திருப்திப்படுத்தி நீங்க சனி பகவானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கலாம். அதே நேரத்துல ராகு பகவானும் கேது பகவானும் இருக்கிற சரியில்லை. அதனால நீங்க வந்து விநாயகர் கோயிலுக்கு அரச மரத்துக்கு போயிட்டு சுத்தி வர்றது, இந்த நாகர்களை சுத்தி வர்றது, பூஜை பண்றது உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி சிவபெருமான வழிபட்டு வர்றதும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கும். உத்திராடம் 2, 3, 4, திருவோணம், அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்களையுடைய மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இதுவரை 4லிருந்து கஷ்டத்தை கொடுத்து வந்த குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு மாறுகிறார். பூர்வ புண்ணியஸ்தானமான இந்த 5ஆம் இடமானது உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலன்களை தேடிக் கொடுக்கும். அதாவது சில பேருக்கு தானாகவே வந்து நல்ல விஷயங்கள் அமையும். அயல்நாடு போவது, அங்கிருந்து பணம் வர்றது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையும். ரொம்ப வழக்கில் தானாகவே அவங்கள வந்து பேசி முடிச்சுட்டு சரிங்க நம்ம இதுவாக போயிடலாம், ராசியா போயிடலாம், வேற பிரச்சனை வேணாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதே நேரத்துல சனி பகவான் இன்னும் யாரும் சனி உங்களுக்கு முடியல, சனி 2ல இருக்காரு. அதனால குடும்பங்க சூழ்நிலை சண்டை வருது, வார்த்தைகள், நம்முடைய வார்த்தைகளால பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் வந்து ஏற்பட நேரும். எனவே அதுல வந்து நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா குடும்ப விவகாரத்துல தேவையில்லாம நீங்க மூக்கு நுழைக்காம, தேவையில்லாம கும்பு வழக்கில் ஈடுபடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தோம்னா கேது பகவான், ராகு பகவான் இவங்க வந்து சுமாரான நிலையில இருந்து உங்களுக்கு நல்ல பலன்ல தராங்க. அவங்க வந்து உங்களுக்கு உடம்புல வந்து வலியை கொடுப்பாங்க. இருந்தாலும் அந்த வந்து பெரிய லெவல்ல இல்லாம குரு பகவானுடைய கடாட்சத்துல உங்களை பார்த்துப்பாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, எல்லாருக்கும் சொல்ற மாதிரி சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்றது, பெரியவங்களை வழிபாடு பண்றது, குருமார்களை வழிபாடு பண்றது, அவர்களை வழிபட்டு வந்தா உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமா கிடைக்கும். அவிட்டம் 3, 4, சதயம், புரட்டாதி 1, 2, 3 ஆகிய பாதங்களை உடைய கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு குருவானவர் இப்பொழுது 3லிருந்து 4க்கு செல்கிறார். ஏற்கனவே குரு இருந்த இடமும் சரியில்லை, இப்போது செல்கின்ற இடமும் சரியில்லை. அதுபோல் உங்களுக்கு ஏழரை சனியும் ஆரம்பமாகி நடந்து கொண்டு, அதாவது இரண்டாவது, அதாவது உங்களுடைய ஜென்மத்திலேயே சனியானவர் இருந்து வருகிறார். ஆக சனி பகவானுடைய நிலையும் சரியில்லை. ராகு பகவானுடைய 2ல் இருக்கிறார், கேது பகவான் 8ல் இருக்கிறார், இதுவும் சரியில்லை. இப்படி 4 பிரதான கிரகங்களுடைய நிலை சரியில்லாமல் இருப்பதால் நீங்கள் அனைத்து விஷயங்களிலும் 100% எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்கள் உங்களுடைய அடியை அளந்து வைக்க வேண்டும். குலதெய்வத்தை வணங்கி வர வேண்டும். பெற்றோர்களை வணங்கி வர வேண்டும். முன்னோர்களை வணங்கி வர வேண்டும். தேவையில்லாத இடங்களுக்கு செல்வது, தேவையற்ற வம்பு வழக்கில் மாட்டுவது, பொழுதுபோக்குவது இவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். நல்ல விஷயங்களில் ஈடுபடுவது, நல்ல செயல்களை செய்வது, நல்லோருடன் இருப்பது இது உங்களை பாதுகாக்கும். உடல்நிலையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உடல்நிலையும் பாதிக்கக்கூடிய நிலை வரும். அதுபோல் தேவையில்லாத காதல் வம்பு வழக்குகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. எனவே நீங்கள் இவற்றையெல்லாம் தவிர்த்து விட்டு நான் சொல்வது போல ஊனமுற்றோருக்கு உதவி செய்வது, அரச மரம் சுற்றி வருவது, அரச மரத்தின் அருகில் விநாயகர் நாகர்கள் இருப்பதை சுற்றி வருவது, முன்னோர்கள் வழிபட்டு வருவது, சூரியனை வழிபடுவது, இவற்றை செய்வதன் மூலம் நீங்கள் உங்களுடைய கெட்ட பலனை குறைத்து நல்ல பலனை அதிகரித்துக் கொள்ளலாம். பூரட்டாதி 4, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திர பாதங்களுடைய மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இதுவரை 2லிருந்து சிறப்பான பலன்களை கொடுத்து வந்த குரு பகவான் 3க்கு பெயர்ச்சியாகிறார். இது நல்ல இடம் அல்ல. அதுபோல் ஏழரை நாட்டு சனியினுடைய தொடக்க காலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள், அதுவும் அந்த அளவுக்கு நல்ல பலன் கிடையாது. அதுபோல் ராகு பகவான் உங்களுடைய ஜென்மத்திலே இருக்கிறார், கேது பகவான் 7லிருந்து உங்களை பார்த்து வருகிறார். இப்படி 4 பிரதான கிரகங்களுடைய நிலையும் சரியில்லாத நிலையில் இருப்பதால் நீங்களும் உங்களுடைய வார்த்தைகளையும் அடியையும் செயலையும் கலந்து செய்வது நல்லது. செய்கின்ற வேலைகளை தொடர்வது அப்படி அப்படியே, அதாவது என்ன இருக்கோ அதை அப்படியே கண்டினியூ பண்றது ரொம்ப நல்லது. மற்றவர்கள் சொல்வது போலவே குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, பெரியவர்களுடைய ஆசிகள் நீங்கள் பெறுவதன் மூலம் சங்கடங்களை தவிர்த்துக் கொள்ளலாம். தேவையில்லாத வம்பு வழக்கில் ஈடுபடுவது, பிரச்சனைகள் செல்வது அறவே தவிர்க்க வேண்டும். உடல்நலனை பார்த்துக் கொள்ள வேண்டும். இது மிகவும் முக்கியமான காலகட்டம். நீங்கள் எனவே அமாவாசைகளில் வழிபாடு செய்வது, முருகனை வழிபடுவது, நாம் சுமங்கலிகளுக்கு அழைத்து அவர்களுக்கு சேவை செய்வது, இது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போது நான் 12 ராசிகளுக்கும் சொல்லி முடித்த பலன்கள் அனைத்துமே திரும்ப திரும்ப சொல்கிறேன், பொதுவான பலன்கள் தான். இது 60 முதல் 70% வரையே பொருந்தி வரும். உங்களுடைய ஜனன ஜாதகம் வலுவாக இருந்தாலும் கோச்சாரம் சரியில்லாத நிலையிலும் கூட அந்த ஜனன ஜாதகம் உங்களை காப்பாற்றும், குலதெய்வம் உங்களை காப்பாற்றும், நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன்கள் உங்களை காப்பாற்றும், முன்னோருடைய ஆசீர்வாதங்கள் உங்களை காப்பாற்றும். எனவே இதுதான் நமக்கு, அதாவது விதிக்கு தகுந்த மதி என்று சொல்வது போல நாம் எப்படி நம் விதி செல்கிறதோ அப்படியே நம்முடைய மதியை அமைத்துக் கொள்கிறோம். எனவே விதியை மதியால் வெல்ல முடியுமா என்று பார்ப்பதுதான் ஜோதிடம். ஆனால் விதியை மதியால் வெல்ல முடியாது என்பது நிதர்சனம். இருப்பினும் மழைக்கு குளிருக்கு குடை எடுத்து செல்வது போல, நாம் சொற்கள் அணிந்து கொள்வது போல, பருத்தி ஆடை வெயிலுக்கு பருத்தி ஆடை அணிந்து கொள்வது போல, குளிரான பானங்கள் பருவது போல இந்த ஜோதிடங்களும் பரிகாரங்களும் நம்மை அந்த நிலையிலிருந்து சற்று விலக்கி வைக்கும். அதாவது முழுமையான நம்ம பாதிப்பு இல்லாமல் தவிர்ப்பதற்கான ஒரு நிலையே. எனவே நம்முடைய செயல்களை செம்மையாக செய்து வருவதும் நம் ஒழுக்கமான வாழ்வில் ஈடுபடுவதும் நம் அனைவருக்கும் நல்லது என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மொழி திருநாடு.